கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இன்றைய வேத வசனம் இந்த நிகழ்ச்சியை நம் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் எப்பொழுதும் இன்றைய வேத வசனம் இந்த நிகழ்ச்சி உம்முடைய திருக்கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே நீர் இடைப்படும்படியாக உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் வேத பகுதியில் சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்று பதினாறாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். இந்த வசனத்துல மூன்று பகுதியாக சொல்லப்படுகிறது. ஒரு பகுதி மரணத்துக்கும், இரண்டாவது பகுதி கண்ணீருக்கும், மூன்றாவது பகுதி இடறலுக்கு தப்புவித்தீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என்று சொல்லப்படுகிறது என்றால், அநேக இந்த ஆண்டுல நம்ம பார்த்தோம்னா, ஒருவேளை அநேகர் வியாதியின் மத்தியில மரண படுக்கையில இருந்திருந்த நேரத்துல தேவனாகிய கர்த்தர் அவர் கொடுத்திருக்கிற அந்த சுகத்திற்காக, ஒருவேளை ஏதோ ஒரு பாதையில நாம் மரணத்தை நோக்கி நாம் கடந்து கொண்டு இருந்திருப்போம். அப்பொழுது தேவனை நோக்கி நாம் கூப்பிட்டு இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு மீண்டுமாக ஒரு ஜீவனை கர்த்தர் கொடுத்திருப்பார். என் ஆத்துமாவை மரணத்துக்கும் அப்படி என்றால், இந்த ஆத்துமாவை மரணத்துல இருந்து தேவனாகிய கர்த்தர் விடுதலை ஆக்கியிருப்பார். ஒருவேளை தீராத வியாதி நிமித்தமா இந்த ஆண்டுல நம்ம கஷ்டப்பட்டு இருந்திருப்போம். அந்த வியாதியில இருந்து இயேசு கிறிஸ்து நமக்கு சுகத்தை கொடுத்திருப்பார். இரண்டாவதாக சொல்லப்படுகிறது, என் கண்ணை கண்ணீருக்கும் அப்படின்னு என்றால், ஒருவேளை இந்த ஆண்டுல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நம்முடைய வாழ்க்கை ஒரு கண்ணீரின் பாதையில போய்கொண்டு இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு மன சோர்வுகள் நம்மை கண்ணீரின் பாதைக்கு அமிழ்த்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த கண்ணீர், இந்த கண்ணீருக்கு முடிவே இல்லையா என்று கூட நாம் ஒரு வேளை அனுதினமும் தவித்திருந்திருப்போம். அப்படிப்பட்ட கண்ணீருடைய வாழ்க்கையை தேவன் ஒரு வேளை களிப்பாக இந்த ஆண்டிலே மாற்றியிருக்கலாம். மூன்றாவதாக, என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டது அல்லது நம்முடைய வாழ்க்கை இனி அவ்வளவுதான் என்று சொல்லி கூட நினைத்திருந்த அந்த போதிலும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். ஒருவேளை தொழில் செய்கிறவர்கள் ஐயோ இந்த தொழில் முடங்கி போய் விடுமோ என்று சொல்லி நினைக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அந்த தொழிலை ஆசீர்வதித்திருப்பார். ஒருவேளை வேலையில ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாய் வேலையை நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அந்த ஒரு ஆபத்தில இருந்து கர்த்தர் ஒருவேளை விடுவித்து நன்மை செய்திருப்பார். இந்த மூன்று காரியங்களுமே தேவன் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை குறித்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியாக இந்த வசனம் சொல்லப்படுகிறது. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டில நமக்கு செய்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவருக்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும். நாம் அழுத பொழுதெல்லாம் இயேசு நம்முடைய கண்ணீரை துடைத்தார். யாருமே இல்லை என்று நினைக்கும் பொழுது இயேசு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் நம்பினவர்கள், நம்முடைய உற்றார், நம்முடைய உறவினர்கள் கூட நம்மை வெறுத்திருக்கலாம். உங்களையும் என்னையும் நேசிக்க ஒருவர் உண்டு என்றால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. நாம் அழுத போதெல்லாம் நம்மோடு கூட அவர் இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்தி நம்மை ஆசீர்வதித்து வந்தாரே, அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த ஆண்டிலே அவர் நமக்கு செய்திருக்கிற கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம், என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்ற வசனத்தின்படியாக இப்பொழுதும் செபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆண்டில எத்தனையோ மரணத்தின் பாதை வந்தது. எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே வியாதியின் படுக்கையில இருந்தவர்களுக்கும் மரண பாதையில இருந்தவர்களுக்கும் கர்த்தாவே இதை நினைத்து அவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமாக கண்ணீரோடு கூட இருந்தவர்களை ஆண்டவரே, அவருடைய கண்ணீரை கர்த்தாவே நீர் துடைத்தீரப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. ஆண்டவரே, அவர்கள் எவ்வளவோ சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவரே அவர்கள் இடறி போகக்கூடிய சூழ்நிலையில நீர் தாங்கி நடத்தினீரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இப்பொழுதும் கூட யார் யார் வியாதியின் படுக்கையில மரணத்தின் பாதையில இருக்கிறார்களோ, கண்ணீரின் வாழ்க்கையில ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறதோ, ஆண்டவரே அவர்கள் இடறி போய் இருக்கிறார்களோ, அத்தனையும் பேரையும் கர்த்தர் விடுவிப்பீராக. என் தேவன் விடுதலை ஆக்குவீராக. ஆண்டவரே, நீர் உம்முடைய வசனம் சொல்லுகிறதே, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆகும் என்று சொன்னீரப்பா. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தாவே நீர் அற்புதத்தை செய்வீராக, நீர் விடுதலை கொடுப்பீராக, நீர் சுகத்தை கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் அப்படியே கொடுத்த சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.